அஸ்ஸலாமு அலைக்கும். இப்ராஹிம் நபி அலைஹிவஸல்லம் தனது மனைவியும் பிள்ளை இஸ்மாயில் நபி அலைஹிவஸல்லம் அவர்களையும் விட்டு சென்ற பிறகு இஸ்மாயில் நபிக்கு பாலூட்டுவதற்காக அவர்கள் வைத்திருந்த தண்ணீரை குடிக்கத் தொடங்கினார் அன்னை அன்னை ஹாஜ்ரா அலைஹிவஸல்லம் அவர்கள். தண்ணீர் பையில் இருந்த தண்ணீர் தீர்ந்து விட தீர்ந்து விட்டது. பிறகு அவர்களுக்கும் தன் மகன் இஸ்மாயில் நபி அவர்களுக்கும் தாகம் ஏற்பட்டது. தன் மகன் தாகத்தால் புரண்டு அழுவதை அல்லது தரையில் காலை அடித்து கொண்டு அழுவதை அவர்களால் பார்க்க முடியவில்லை. தன் பிள்ளை அழுவதை பார்க்க முடியாமல் சிறிது நேரம் நடக்க தொடங்கினார்கள். அங்கு சஃபா மலையை கண்டார்கள். அதன் மீது ஏறி நின்று கொண்டு மனிதர்கள் யாராவது கண்ணுக்கு தெரிகிறாரா என்று பார்த்தார்கள். யாரும் இல்லை. அதனால் சஃபாவிலிருந்து இறங்கிவிட்டார்கள். பின்பு பள்ளத்தாக்கில் ஒரு மனிதர் நிற்பதை போன்று தெரிய பிறகு மர்வா மலை குன்றின் மீது ஏறி நின்று யாராவது தென்படுகிறார்கள் என்று நோட்டமிட்டார்கள். எவரையும் காணவில்லை. இப்படியே ஏழு முறை சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் நடந்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், இதுதான் இன்று ஹஜ்ஜு காலங்களில் மக்கள் செய்யும் சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் இடையில செய்கின்ற தொங்கோட்டம் ஆகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று. இஸ்மாயில் நபியின் தாகத்தை தணிக்க அல்லாஹ் ஏற்படுத்திய ஊற்றின் பெயர்தான் ஜம்ஜம். அன்னை ஹாஜ்ரா அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நீரூற்றை தொட்டபோது அது பீரூட்டு வருவதை கண்டார்கள். ஜம்ஜம், அதாவது தமிழ்ல நில் என்று நில் நில் என்று கூறியதால் அந்த ஊற்றுக்கு பெயர் ஜம்ஜம் என்று பெயர் வந்தது. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.